ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை அப்படிங்கிறது அடிப்படை தேவைகள். அதிலும் இருக்க இடம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு தேவை. அந்த தேவையை நம்முடைய கழக அரசு இன்று உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள மகிழ்ச்சியை உங்கள் ஒவ்வொருடைய முகத்திலும் உங்களுடைய சிரிப்பின் மூலம் நான் உணர்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை சொல்வதை செய்கின்ற இயக்கம், செய்வதை மட்டுமே சொல்கின்ற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். சென்ற ஆண்டு மழை காலத்தின் பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு வாக்குறுதியை உங்களுக்கு அளித்தார்கள். அதாவது அடுத்த மழை வரத்துக்குள்ள உங்களுக்கு வீடு வழங்கப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்தாங்க. சொன்னபடியே இன்றைக்கு உங்களுக்கு வீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வசிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வீடு இருக்கணும், குடிசைகளே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே முதன் முறையா குடிசை மாற்று வாரியத்தை தொடங்கினாங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் உயர்த்தி வீடற்ற மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இன்றைக்கு உங்களுக்கு வீடுகள் வழங்கப்பட்டிருக்கு. இனி உங்களுக்கான வீட்டுல நீங்க நிம்மதியா இருக்கலாம். உங்களோட பிள்ளைகளுக்கு எதை கொடுக்குறீங்களோ இல்லையோ, தயவு செய்து கல்வியை கொடுத்துருங்க. பிள்ளைகளை நீங்க ஸ்கூல் காலேஜுக்கு அனுப்புனா போதும், மற்றது அனைத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சிருவார். வீடுகளை பெற்றுள்ள நீங்கள் அனைவரும் உங்கள் வீடுகளை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பராமரிக்கணும்னு அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு எல்லா வகையிலும் நம்முடைய கழக அரசு துணை நிற்கும். எனவே உங்களுக்காக அரசு செயல்படுத்தும் திட்டங்களை நல்ல முறையில பயன்படுத்திக்கோங்கன்னு கேட்டுக்கொள்கின்றேன்.